ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களில் எங்கள் பணிவான நமஸ்காரங்கள். அன்பு அப்படின்றதுக்கு ஒரு உருவம் கொடுக்கணும்னா அது கண்டிப்பா ஒரு தாயா தான் இருக்க முடியும். இந்த நவராத்திரி பண்டிகையில ஆக்சுவலா நம்ம துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்ற மூணு சக்தி வடிவங்களை தான் நம்ம அஹ், பூஜை பண்றோம். ஜெகத் ஜனனி ஆகிய நம்ம சாய் மாதாவோட அன்பின் அடையாளமா இருக்கிறது தான் இந்த லெட்டர்ஸ். நிச்சயமா நீங்க ஒத்தொத்தருக்கும் புல்லரிச்சு போயிடும். ஏன்னா இந்த லெட்டரோட கண்டென்ட் அந்த மாதிரியானது, இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ஆப்டானது.
சாய் அம்மா, நாங்கள் உன் கருவில் இருக்கும் குழந்தைகள். ஒரு தாய் எவ்வாறு கருவில் இருக்கும் குழந்தையின் உதைகளை அன்பு மேலீட்டால் தாங்குகின்றாளோ அவ்வாறே ஆழமான பொறுமையுடனும் பெருங்கருணையுடனும் நாங்கள் செய்யும் தவறுகள் என்னும் உதைகளை எம் பொருட்டு சகித்துக் கொள்கிறாய். குழந்தைகளாகிய எம் பொருட்டு மிகுந்த சந்தோஷத்துடன் உன் ஒவ்வொரு செயலையும் செய்கின்றாய். அன்னை துர்க்கையாக என் அனைத்து துன்பங்களையும் களைந்து எம்மை காக்கின்றாய். அன்னை சரஸ்வதியாக ஞானத்தை அளிக்கின்றாய். அன்னை லக்ஷ்மியாக தேவையான அளவுக்கு செல்வத்தை அருள்கின்றாய். அன்னை அன்னபூரணியாக அன்புடன் அன்னம் ஊட்டுகின்றாய். நாங்கள் வேண்டி கேட்காமலேயே குழந்தைகளாகிய எங்களுக்கு தேவையானவற்றை தேவையான நேரத்தில் அருள்கின்றாய். இருப்பினும் உன்னை வழிபடுவதால் யாம் அடையும் மகிழ்ச்சியை கருதி நாங்கள் உன்னை வழிபடுகின்றோம். பக்தி என்னும் அன்னத்தால் எம் இதயத்தை நிரப்பு, மெய்ஞானத்தை அறிவுறுத்து, எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் உயரிய சக்தி நீயே என்ற உண்மையை உணர்ந்தறிய வகைபுரி தாயே. பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா தம் மாணவர்களுக்கு நல்கிய மாதிரி பிரார்த்தனை.
இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் பார்க்கறச்சே ஒரு ஃபிசிக்கல் மதரோட என்னெல்லாம் கஷ்டங்கள் இருக்குன்றத சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ஆஸ் சில்ட்ரன் ஆஃப் காட் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய தடவை நம்ம தப்பு பண்ணுறோம். ஆனால் சுவாமி அதை ஒரு தடவை கூட காமிச்சதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து கான்வெகேஷன் ட்ராமா இருக்குது, இல்லை ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்க போகிறதுன்னா அதோட ஃபஸ்ட்டு ரிஹர்சல்லேருந்து, அதாவது நம்ம எப்போ அதை பிளான் பண்ணி கொஞ்சம் கூட நல்லாவே பண்ணியிருக்க மாட்டோம். அதாவது ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் வருதுன்னா அப்போ தான் ஸ்ருதி சேர்ந்துன்னு இருக்கும். அப்போவும் சுவாமி பொறுமையாக உட்காந்து நம்மளோட கேட்பார். ஆனால் அந்த ஸ்போர்ட்ஸ் டே நடக்கிற அன்னைக்கு அன்னைக்கு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சுவாமி தான் மோஸ்ட் எந்தூசியாஸ்டிக் பர்சனாக இருப்பாங்க. ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் அதை பார்க்குற மாதிரி உட்காந்து பார்ப்பார். ஆனால் நம்ம ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அதை வந்து பெருமையாக பெருமிதமாக கொண்டு அன்னைக்கு பூரிச்சு நம்மளை பிளெஸ் பண்ணுறதும் நம்ம சுவாமி தான். சுவாமி அதே மாதிரி சொல்வார், நீங்கள் கேளுங்க, என்ன கேட்குறீங்களோ நான் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள்லாம் ஒரு காலத்தில் ஒரு அளவுக்கு க்ரோ ஆகணும் ஆகணும். எந்த அளவுனா நான் எது கொடுக்கறதுக்கு வந்திருக்கனோ அதை நீங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில தவறுகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம we very wakeful மற்றவங்க வந்து ஒரு மிஸ்டேக்ஸை பண்ணும்போது நமக்கு வந்து அது வந்து அப்பட்டமாக தெரியறது. ஆனால் நாம் பண்ணக்கூடிய தவறுகள் அப்படிங்கிறது நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. நம்முடைய தவறுகளை நாம் ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை நம்ம வாழ்க்கையில் வந்து அடாப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஸோ இந்த லைன் இருக்குல்ல, as Mother Durga thou dost drive away our difficulties and protect us. ஒரு ஸ்டூடெண்ட் அண்ட் his manager வந்து they had to meet the chairman of Canara Bank. அவங்க போயிருந்தாங்க. They had to travel by car. ஒரு ஒன் ஹவர் அப்படி ட்ராவல் பண்ணின்னு போயிருந்தாங்க நியர் பெங்களூர். என்ன ஆச்சுன்னா, அவங்க போயிட்டே இருக்கிறச்சே ஒரு ஆர்மி ட்ரக் வந்து அவங்க காரை பின்னாடிலேருந்து டேஷ் பண்ணிட்டு என்டையர் அந்த கிளாஸ் ஃபுல்லாக ஷேட்டர் ஆயிடுது. ஆனால் லக்கிலி இவங்க ரெண்டு பேருக்குமே ஒன்றும் ஆகலை. சுவாமி கிரேஸில் நம்மளுக்கு ஒன்றுமே ஆகலை. நம்ம இன்னொரு கேப் புக் பண்ணிட்டு அந்த மீட்டிங்க்கு லேட்டாக போகாமல் சம்ஹவ் let us try அப்படின்னு சொல்லிட்டு கேபின்குள்ளே போய் இவங்க உட்காடுறாங்க. அப்போ அந்த சேர்மன் நோட்டீஸ் பண்ணார், கிளாஸ் பீசஸ் அங்கே இருந்ததுன்னு. கிளாஸ் பீசஸ் எப்படி என்னோட கேபின்குள்ளே வந்தது அப்படி சொல்லி அவர் கேட்டார். கேட்ட உடனே தான் இந்த ஸ்டூடெண்ட் ரியலைஸ் பண்ணுறா அவங்க ஷோல்டரில் கூட இருந்திருக்குன்னு. என்டையர் பேக் ஃபுல்லாக கிளாஸ் பீசஸ் இருந்ததுதான். அண்ட் கார் ஆக்சிடென்ட் நடந்து ஆல்மோஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. அந்த பீசஸ் எல்லாம் அவர் முதுகில் தான் இருந்திருக்கு. அவர் அதை உணரவே இல்லை, எதுவுமே ஆகலை. எப்படி சுவாமி கூடவே வந்து அந்த வலி தெரியாத அளவுக்கு சுவாமி அந்த வலியை அவருக்கு போக்கியிருக்காரு அப்படின்றது. ஸோ மாதா துர்கானா டெஸ்ட்ராய் பண்றவானா ஆக்சுவலாக எதை டெஸ்ட்ராய் பண்றா? நம்மளோ நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை, நம்மளுக்கு வரக்கூடிய ஹேர்டில்ஸை ரிமூவ் பண்றது தான் Mata Durga. As Mother Saraswati endows us with wisdom. So Swami வந்து இந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆரம்பிச்சு education in the best way. Swami அவரோட இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிற நம்மளுக்கே சொல்லியிருக்கார், புக்கிஷ் நாலேஜ் பத்தாது, ப்ராக்டிக்கல் நாலேஜ் வேணும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அண்ட் சிம்பாலிக்காக நிறைய குழந்தைங்களுக்கு அக்ஷராபியாசம்ல சுவாமியே அந்த ஓம் எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ காடஸ் சரஸ்வதியா நம்மளால ஈஸியாக விஷுவலைஸ் பண்ண முடியும் சுவாமியை. As Mother Lakshmi givest us the treasure of wealth in correct measure. Water வந்து ஒரே இடத்துல ரொம்ப நாள் தங்கி இருந்ததுன்னா நல்ல ஸ்மெல்லே இருக்காது, அதால எந்த பெனிஃபிட்டும் இருக்காது. ஆனால் அந்த வாட்டர் வந்து ஃப்ளோ ஆச்சுன்னா அதுதான் அந்த பெரினியல் கங்கா, எல்லாருக்கும் உயிர் கொடுக்கறது. நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் மட்டும் இல்லாமல் பிளான்ட்ஸ், அனிமல்ஸ், எல்லா ஜீவராசிகளுக்கும் அது வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் லைஃப் ஆகுது. ஸோ அதே மாதிரி தான் வெல்த் வந்து கரெக்டாக அளவுக்கு இருக்கணும். அதே சமயத்தில் ஒருத்தர் ஒரே இடத்துல அது இருக்கக்கூடாது, எல்லார்கிட்டையும் போகணும். அது நம்ம கிட்ட இருக்கிற வெல்த்தை நம்ம நாலு பேருக்கு கொடுக்கணும். I think நவராத்திரியில நம்ம ஒரு சின்ன வேல நம்ம அதை ட்ரை பண்ணுறோம். ஒரு அழகான ஒரு கொலு வைக்கிறோம், கொண்ட நாலஞ்சு குழந்தைங்களை கூப்பிட்டு அவளுக்கு ஹெல்தி ஃபுட் பண்ணி கொடுக்குறோம், நாலஞ்சு கிஃப்ட்ஸ் கொடுக்குறோம். As Mother Annapurna fondly dost feed us. Akhanda bhajan பண்ணுறோமே, சில சமயம் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தோமான்னு கூட தெரியாது. ஆனால் சுவாமிக்கு அப்படியே நம்ம என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்படியே உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரம் பஜன் பண்ணியிருக்காங்களே, அதே இடத்துல சாப்பாடு கொடுத்து அவர் கண்ணெதிர நம்ம எல்லாம் சாப்பிட்டு தட்டு ஃபுல்லாக, அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அன்னபூர்ணான்னு சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஆக்சுவலாக ஸ்டூடெண்ட்ஸை ஃபீட் பண்ணி ஃப்ரீ ஃபுட் அவரோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸில் பண்ணி கிராம சேவாக்கு சுற்றி முற்றி இருக்கிற வில்லேஜஸ்க்கு ஃபுட் அமிச்சு நிஜமாவே நம்ம வயறார நம்மளுக்கு சுவாமி வந்து அவ்வளோ கொடுத்துருக்கார்.
ஒரு தாய் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு எந்த குழந்தைங்க பேர்லயுமே ஆசைதான். ஒரு குழந்தை வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னாலோ, இன்னொரு குழந்தை நன்னா இருக்கு அப்படிங்கிறதாலயோ அவளுக்கு பேதம் காட்ட தெரியாது. ஒரு தடவை தசராம் போது எல்லாரும் உட்காந்து அஷ்டோத்திர சதநாமாவளி படிச்சுட்டு இருக்கா. பார்த்தா ஒரு சில பெண்கள் மட்டும் ஒரு பக்கமா நின்னுட்டு இருக்கா. அங்க ஒரு சேவாதல் வந்து அவளை வந்து நீங்க போக வேண்டாம் அப்படின்னு தடுத்து நிறுத்தின்னு இருக்கா. பகவான் பாக்குறாரு, கூப்பிட்டு கேட்கிறாரு அந்த சேவாதல். சொல்றா அந்த மாதிரி, பகவானே அவள்லாம் வந்து விடோஸ், அதனால இந்த சுமங்கலிகள் மட்டுமே பண்ணக்கூடிய பூஜையா இருக்கிறதுனால நாங்க வந்து இந்த தசரா பூஜைக்கு அவளை வந்து அனுமதிக்கல அப்படின்னு சொல்றா. இப்போ பகவான் சொல்றார், யாரு விடோமா, அநாதா அப்படிங்கிறவ சனாதா அப்படிங்கிறவ யாரு அப்படின்னு பார்க்கும்போது, பசுபதியா இருக்கக்கூடிய நான் ஒவ்வொரு உயிர்களுக்கும் நான் சொந்தம், நான் அவர்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு அவர்களை தனியா நிறுத்துறது அப்படிங்கிறது எனக்கு எந்த விதத்திலையுமே உடன்பாடு கிடையாது. அதனால நீ அவங்கள கண்டிப்பா அனுப்பி வைக்கணும் அப்படின்னு பகவான் வந்து சொல்றார். நம்முடைய தாய் கேட்டு குடிக்கக்கூடியவள் அல்ல, கேட்காமலேயே கொடுக்கக்கூடியவள்.
ஸோ இந்த லாஸ்ட் லைன் நம்ம பார்க்கறச்சே, a model prayer for students given by Bhagavan Sri Sathya Sai Baba. என்னன்னா இந்த நவராத்திரி நைன் டேஸ் கண்டிப்பாக நம்ம வந்து ஏதோ ஒரு ஃபார்ம்ல நம்ம ப்ரே பண்ணுறோம், ஒரு பாட்டு பாடுறோம், ஒரு ஸ்லோகம் சொல்கிறோம். ஆனால் நம்ம சுவாமி நிஜமாவே கருணா சாகரா, நம்ம என்ன ப்ரே பண்ணணும், இந்த ஒன்பது நாள் என்ன வேண்டிக்கணும், அதை நம்மளுக்கு கொடுத்துருக்க. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதினா எனக்கு வந்து என் கஷ்டங்களை தீர்த்துடுங்க, எனக்கு செல்வத்தை கொடுங்க, எனக்கு நாலேஜ் கொடுங்க, புக்கிஷ் நாலேஜ், இந்த கிரேட்ஸ் அதெல்லாம் கொடுங்கன்னு வேண்டிக்காதீங்க. என்ன கரெக்டாக வேண்டிக்கணும் இந்த ஒன்பது நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நவராத்திரி இந்த லெட்டர் எடுத்து நம்ம படிச்சு பார்க்கலாம். சுவாமி வந்து நம்ம காடஸ் சரஸ்வதியா, லக்ஷ்மியா, துர்காவா, அன்னபூர்ணாவா நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம கூடவே எப்பவுமே இருக்கான்றத நம்மளால உணர முடியும்.